என் பேர் சாந்தா. எங்கள் ஊர் கோணிங்கபாளையம், பானாம்பட்டு போஸ்ட்டு, விழுப்புரம் தாலுக்கா. கோணிங்கபாளையத்தில் வெள்ளரி போட்டிருக்குறோம். நாங்கள் குழி குழியாக நோண்டி வெள்ளரி போடுவோம். அது போட்டு தண்ணி மொண்டு குடத்துல மொண்டு மொண்டு போய் ஊற்றுவோம். அதுக்கு ஒரு 4 ஆள் 5 ஆள் வச்சு மொண்டு ஊற்றுவோம். அப்புறமா குழி களை எடுப்போம். அந்த குழி குழி அதுக்கு ஒரு 6 ஆள் 7 ஆள் வச்சு குழி களை எடுப்போம். அப்புறம் உள்ளார எல்லாம் செடி படரும்போது களை கொத்துவோம் உள்ளே. அப்போ 10 ஆள் 5 ஆள் வச்சு களை கொத்துவோம். அவங்க வந்து இந்த குழி களை எடுக்கிறதுக்கு 150 ரூபா. இந்த பெரிய களை கொத்துறதுக்கு உள்ள செடி உள்ளே கொத்துறதுக்கு 170 ரூபா. நாங்கள் வந்துவோம் 12 மணிக்கு தான் போவோம் வீட்டுக்கு.
எவ்வளோ ஏக்கர்லம்மா போட்டிருக்கீங்க?
ஒரு ஏக்கர் தான் போட்டிருக்கோம்.
இதுக்கு முதலீடா எவ்வளோ அமௌண்ட் இது பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் என்ன இந்த ஒரு 5000 இதுக்குள்ளே தான், 5000 ஒரு 6000 அதுக்குள்ளே தான் எடுத்துருப்போம். ஒரு பழம் வந்து 400 ரூவா கூறு, 450 ரூபா. அதான்.
கூறுல எத்தனை பழமா இருக்கும்? இல்லை கிலோ கணக்கா இல்லை காய் கணக்கா?
அந்த பழம் கணக்கு தான்.
எத்தனை பழம் இருக்கும்?
வந்து ஒரு 11 15 பழம் இருக்கும். 15 பழம் இருக்கும். 15 பழம் 17.
இப்போ விளைச்சல்லாம் எப்படி இருக்கு? லாபம் எப்படி இருக்கு?
லாபம் ஒன்றும் கிடைக்கல. மழை பெஞ்சிட்டுனா எங்களுக்கு லாபமே கிடையாது. பூரா செடி எடுக்கவே முடியாது. எல்லாமே மண் இங்கே வெளியிலே அதில் விரைக்கிற எடுத்துன்னு அப்படியே அழுவி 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 போயிடும். வாய்க்கால்லாம் ரோட்டில் வாரி கொட்டிடுவோம். அதான்.
இப்போ இங்கே அறுவடை பண்ணுற பழத்தெல்லாம் எங்கே விற்பனை பண்ணுறீங்க?
அதான் பாண்டிக்கு எடுத்துன்னு போவாங்க.
ம்.
அதை விட்டா இப்படி திண்டிவனம் எடுத்துன்னு போவாங்க. இப்படி கடலூர் பக்கம் எடுத்துன்னு போவாங்க. இப்படி அப்புறம் இருக்கிறவங்க சுற்றுல எங்கே பார்த்தாலும் விற்பாங்க.
லாபம் இல்லைனாலும் அந்த பயிர் எப்படிம்மா விவசாயம் பண்ணுறீங்க?
லாபம் இல்லாத இருந்தால் அதான் மழை பெஞ்சா எங்களுக்கு லாபம் கிடையாது.
ம்.
மழை பெஞ்சிதுன்னா எங்களுக்கு வெள்ளரியே லாபமே கிடையாது. அதை எடுக்கவே முடியாது. பூரா உள்ளே அழுகி விழுந்துடும். மழை பெய்யலைன்னா அதான் இந்த கூறு இப்படி ஒடிச்சு விட்டு காசு வாங்குவோம். சரி, அந்த பயிரை பண்ணிட்டோம், அப்புறம் மழையில் நனைஞ்சிட்டா என்ன பண்ண முடியும்? சரி, அது வந்த வரையும் லாபம் அப்படி சொல்லிட்டு தான் நாங்கள் போகிறோம். மழை இல்லை.
பொதுமக்கள்லாம் வாங்குறாங்களாம்மா விரும்பி?
ஆ, வாங்குவாங்க. பழம் வச்சாக்க வாங்குவாங்க. அது வீணாக போனதெல்லாம் எடுத்து போட்டு நல்ல பழமாக எடுத்து கழுவி வச்சோம்னா வந்து வாங்கின்னு போவாங்க.